Hi friends, welcome to Atman Tech. ரொம்ப நாளாக நம்மளால் வீடியோ போட முடியல. இனிமேல் வந்து கண்டினியூஸாக வீடியோ வரும். நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது இந்தியாவில் வந்துட்டு மேக்ஸிமம் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கிறதுனால அவங்களோட சேஃப்டிக்காக வந்து நிறையா கண்டுபிடிப்புலாம் வந்துட்டுருக்கு. அதில் முக்கியமான ஒன்று தான் வந்து பெண்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு செருப்பை வந்து பள்ளி மாண எல்லாமே வந்து சேர்ந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது பெண்களை பாதுகாக்கும் செருப்பு அப்படின்னு வந்து இது சொல்லலாம். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் இந்த காலகட்டத்தில் அவங்களோட பாதுகாப்பை உறுதி செய்வது ஒரு சவாலான பணியாக தான் இருக்குது. மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல்வேறு சட்டங்களை வந்து இயற்றி பாதுகாப்பு நடவடிக்கைகளை வந்து முன்னெடுத்தாலும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் வந்து குறைந்த பாடில்லை. இந்த சூழ்நிலையில் உத்தரப்பிரதேச பள்ளி மாணவர்கள் வந்து 2 பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பெண்களின் பாதுகாப்பிற்காக ஒரு அசாதாரணமான கண்டுபிடிப்பை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. மகாராஜ்கஞ்ச் மாவட்டத்தை சேர்ந்த அம்ரித் திவாரி மற்றும் கோமல் ஜெய்ஸ்வால் என்ற இரு மாணவர்கள் வந்து இணைஞ்சி பெண்களோட பாதுகாப்பிற்காக அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஒரு செருப்பை வந்து வடிவமைச்சிருக்காங்க. பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்த அந்த செருப்பு வந்து ஆபத்தான சூழ்நிலையில் பெண்களுக்கு உடனடி பாதுகாப்பை வந்து வழங்குது. பார்ப்பதற்கு சாதாரண செருப்பு போலவே இருந்தாலும் இது பெண்களின் பாதுகாப்பிற்கான ஒரு தொழில்நுட்ப கவசம் அப்படின்னு வந்து மறுக்க முடியாது. இந்த செருப்பில் உள்ள சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் உள்ள SOS பொத்தான் தான். ஆபத்தான சூழலில் பெண்கள் தங்கள் கால் விரலில் இந்த பொத்தானை அழுத்தும் போது உடனடியாக வந்து அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பருக்கு எச்சரிக்கை செய்தி வந்து அனுப்பிவிடும். மேலும் இந்த செருப்பில் பொருத்தப்பட்டுள்ள தொழில்நுட்பம் சம்பவம் நடக்கும் இடத்துல நேரடி ஆடியோ மற்றும் இருப்பிடத்தையும் சேர்த்து வந்து நமக்கு அனுப்பிடும். இதனால் உதவி செய்பவர்களுக்கு சரியான தகவல்கள் உடனுக்குடன் வந்து கிடைச்சிரும். அவசர காலத்தில் செல்போனை எடுக்க முடியாத சூழ்நிலையிலும் இந்த செருப்பு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செருப்பு தாக்குபவர்களுக்கு மின்சார அதிர்ச்சி கொடுக்கும் திறன் கொண்டது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்குது. பெண்களை பாதுகாக்க இது ஒரு கூடுதல் அரணாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெறும் 2500 ரூபா விலையில் அந்த செருப்பு கிடைக்கும் அப்படின்னும், இந்த செருப்பு சாதாரண பெண்களும் வாங்கி பயன்படுத்தும் வகையில் மலிவு விலையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.